ஆஹா சங்கர் ஜெய் ஜெய்சங்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Sri Mahaperiyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நம்ம maha periyava துணை சேனலில் தொடர்ந்து எளிமையான தாந்திரிக பரிகாரங்கள் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தினசரி பூஜை வழிபாடுகள் குறித்து நான் நிறைய விஷயங்கள் நான் கொடுத்துட்ருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணும் என்னென்ன நடக்கக்கூடாது அப்படின்றது யார் கையில் இருக்குது அப்படின்னா கடவுள் கையில். அதே மாதிரி நவகிரகங்களும் அதில் ஒன்று தான். அந்த நவகிரகங்கள்லையும் ராகு கேது அப்படின்ற முக்கியமான இரண்டு கிரகங்கள் இருக்குது. அதாவது சர்ப்ப கிரகங்கள்னு சொல்லப்படுது. நிறைய பேருக்கு ஜாதகத்தில் நாகதோஷம், சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப தோஷம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தோஷங்கள் இருந்துட்டு திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, வேலை தடை, ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாத தன்மை, அதோடு கூட ஆரோக்கிய கேடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கும். இந்த நாகர்களுக்கு உரிய ஒரு தினம் அப்படின்னு பார்த்தா நாக பஞ்சமி. இந்த நாக பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களையும் நீங்கி ஒரு நல்ல மங்களகரமான வாழ்க்கை அமைகிறதுக்கு இது ரொம்பவே துணை புரியும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அரச மரம் இருக்கக்கூடிய இடமா பார்த்து வச்சுக்கோங்க. அரச மரம் இல்லையானாலும் ஏதாவது ஒரு மரம் இருக்கக்கூடிய பகுதி பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா மண் தரை அவசியம். மரங்களே கிடையாது எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டு கார்டனில் இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் பரவாயில்ல, மண் தரையாக இருக்கணும். அரச மரம் மண் பகுதியில் ஊற்றுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். என்ன ஊற்றணும் அப்படின்னா உங்களுடைய கைகளால் அந்த மண்ணை லேசாக அப்படி தோண்டி விட்டிங்கன்னா ஒரு சின்ன பள்ளம் மாதிரி விழும். அந்த பள்ளத்தில் நீங்கள் பால், பசும் பால், அதாவது காய்ச்சாத பால், இந்த பாலை உங்கள் கைகளில் எடுத்துட்டு அந்த குழியில் விடுங்க. ஏன் விடுறோம் அப்படின்னா மண் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே ஆதிசேஷனோட கட்டுப்பாடில் இருக்கக்கூடியது. நம்ம மண் தரையில் விடக்கூடிய அந்த பால் நேராக ஆதிசேஷனுக்கே போய் சேர்றதா ஐதீகம். அந்த பாலை நீங்கள் விடும் பொழுது ஓம் நாகராஜாய நமக, ஓம் ஆதிசேஷாய நமகன்னு சொல்லிக்கிட்டே விடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லா விதமான தோஷத்தையும் நீக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர.